இஸ்திஹாரா தொழுகை வந்து எவ்வாறு தொழுவது, அதற்கென்று ஒரு குறிப்பிட்ட ரக்காத்துகள் எதுவும் இருக்கின்றதா, அதுக்கு முன்னாடி எதுவும் துவா எதுவும் ஓத வேண்டியிருக்கா, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் என்னங்கிறத கொஞ்சம் விளக்குங்க ஷேக்.
ஹைர். இஸ்திஹாரா இஸ்திஹாராவுடைய தொழுகையை பொறுத்தவரையில இஸ்திஹாரா உடைய தொழுகை ஒன்று இருக்கிறது. இஸ்திஹாரான்னு சொன்னா என்னென்றால், ஒரு ஆளுக்கு ஒரு விஷயத்துல சிக்கல் வருது, பிரச்சனை வருது, ரெண்டு விஷயம் நல்லது இருக்குது, அதுல ஒன்றை தெரிவு செய்யணும், ரெண்டுமே சரியானதா இருக்கு, நல்லதா இருக்குது. இப்ப நம்ம எதை எடுக்கிறங்கிறதுல மனசுல குழப்பம் இருக்குது, இது ஒரு விஷயம். அல்லது பொதுவாக ஏதாவது ஒரு டிசிஷன், தீர்மானத்தை எடுக்கின்ற பொழுதும் இந்த தொழுகை தொழுது கொள்ளலாம். அப்ப இதுதான் இஸ்திஹாரா. நலவை அல்லாஹ் இடத்துல நம்ம கேட்கிறது, அல்லாஹ் இடத்துல ஒப்படைக்கிறது, இதுதான் இஸ்திஹாராவுடைய தொழுகையின் நோக்கம். இதுக்கு ஆதாரமாக ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹுடைய செய்தி புகாரில் வருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதா ஹம்ம அஹதுக்கும் பில் அம்ரி ஃபல்யர்க அரகாத்தைனி மின் கைரில் ஃபரீலா. அதாவது யாராவது ஒரு மனிதர் ஏதாவது ஒரு காரியத்தை செய்வதற்கு அல்லது ஒரு தீர்மானத்தை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்தால் அப்ப அவர் ஃபர்ல் அல்லாத ரெண்டு ரக்கா தொழுகை தொழுது கொள்ளட்டும், ரெண்டு ரக்கா தொழுகை ரெண்டு ரக்கா தொழுகை தொழுது கொள்ளட்டும். இதை எப்படி கற்று, அதாவது இஸ்திஹாராவுடைய இந்த தொழுகை, இந்த துவா, இஸ்திஹாராவுடைய தொழுகை துவாக்களை பொறுத்தவரையில இஸ்திஹாராவுடைய துவாவை குறிப்பா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுஅல்லிமுனா கமா யுஅல்லிமுனா கமா யுஅல்லிமு சூரா மினல் குர்ஆன், அதாவது குர்ஆன்ல இருக்கக்கூடிய ஒரு சூறாவை படிச்சு தரது போல எங்களுக்கு இஸ்திஹாராவுடைய துவாவை படிச்சு தந்தாங்க என்று ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு ரிவாயத் புகாரில வந்திருக்கிறது. அப்ப எனவே வந்து ரெண்டு ரக்கா தொழ வேண்டும். அது நம்ம மைண்டை ஃப்ரீ ஆக்கிட்டு அல்லாஹ்க்கு முன்னால போய் ஃபர்ல் அல்லாத, அதாத்த ஃபர்ல் அல்லாத ரெண்டு ரக்காத் தடுக்கப்பட்ட நேரம் தவிர்ந்து நம்ம வந்து அல்லாஹ் அக்பர் ரெண்டு ரக்காத் தொழ போறோம். அதுல எந்த சூறா வேண்டாலும் ஓதிக்கொள்ளலாம். சிலர் வந்து இந்த சூறா ஓதணும் இந்த சூறான்னு சொல்லி சில மதுஹபுல சில அறிஞர்கள் சொல்றாங்க, அதுக்கு எந்த ஆதாரம் கிடையாது. ஹனாபிலாக்கள் சொல்வதை போன்று அதுல வரையறுக்கப்பட்ட எந்த ஒரு சூறாக்களும் கிடையாது. நீங்க விரும்பின சூறா உங்களுக்கு குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ் தெரிஞ்சா அதை முதல் ரக்காத்துல குல் அஊது பிரபில் ஃபலக், ரெண்டாவது ரக்காத்துல குல் அஊது பிரபின் நாஸ் ஓதிக்கொள்ளுங்க. ரெண்டு ரக்காத் தொழுது முடிச்சிடணும், சரிதானே? முடிச்சுக்கு பின்னாடி இஸ்திகாராவுடைய துஆ, அல்லாஹும்ம இன்னி அஸ்தகீருக பிஇல்மிக வ அஸ்தக்திருக பிகுத்ரதிக வ அஸ்அலுக மின் ஃபத்லிகல் அஸீம் ஃபஇன்னக தக்திரு வலா அக்திரு வ தஅலம் வலா அஅலம் ஃபஇன்னக அன்த அல்லாமுல் குயூப். அப்படி அந்த நீண்ட துஆ வருது. அப்ப அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம்ர், அந்த துஆவோட கருத்தை பார்த்து கொள்ளணும், என்ன விரிவான பகுதி அது. அல்லாஹும்ம இன் குன்த தஅலம் அன்ன ஹாதல் அம்ர்னு சொல்லுகின்ற பொழுது, யா அல்லாஹ் இந்த விடயம் வந்து கைருல் ஃபீ தீனி, என்னுடைய மார்க்கத்துல என்னுடைய வாழ்க்கையில இது நல்ல நலவாக இருந்தால் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல நம்முடைய தேவையை நம்ம சொல்லலாம். தமிழால தெரிஞ்சா தமிழால சொல்லிக் கொள்ளலாம், நம்ம அரபால தெரிஞ்சா அரபால சொல்லிக் கொள்ளலாம். அந்த தேவையை சொல்லி போட்டு இந்த துஆ ஓத வேண்டும். இதை இந்த துஆ ஓதுகின்ற பொழுது தொழுகை முடிஞ்சு கையை உயர்த்தணுமா என்று சொன்னால் பின்பாஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க வந்து கையை உயர்த்துறது நல்லதுன்னு சொல்றாங்க. ஏனென்றால் கையை உயர்த்துவது என்பது துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கான ஒரு நிபந்தனை, ஒரு காரணியாக இருப்பதனால கையை உயர்த்தலாம் என்ற கருத்தையும் சொல்றாங்க. கையை உயர்த்தினாலும் சரி உயர்த்தாவிட்டாலும் சரி, உயர்த்தினால் நன்மை, உயர்த்தாவிட்டாலும் பரவாயில்லை. அப்ப எனவே அந்த துஆவை நம்ம ஓதிக்கொள்ள வேண்டும். தொழுகை முடிஞ்சு துஆ ஓதணும்.
சிலர் தொழுகையில் அத்தஹியாத்துல அஹ், கடைசி அத்தஹியாத்து முடிஞ்சு அதுக்கு பின்னால வந்து அஹ், நான்கு விடயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாப்பு தேடினாங்க, அதுக்கு பின்னாடி இதை ஓதலாம்னு சொல்றாங்க. ஆனா ஹதீஸ்ல தெளிவாக வருது, அஹ், தொழுகைக்கு பின்னாடி ஓதுங்க. அப்ப எனவே தொழுகை முடிஞ்ச பிறகுதான் இந்த துவாவை நாங்க ஓத வேண்டும். ஓதிட்டு நம்ம அஹ், நம்ம எந்-, இந்த துவா ஓதி முடிஞ்ச பின்னாடி நமக்கு மனசுக்கு எது வருதோ அதை நம்ம செஞ்சால் அஹ், அந்த விடயம் அல்லாஹ் நமக்கு தேர்வு செஞ்ச ஒரு விஷயமாக இருக்கும். அதுல நம்ம நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி நம்ம வந்து அதை பத்தி அலட்டிக் கொள்ள தேவையில்லை. இது அல்லாஹ்வுடைய நாட்டம். நல்லது நடந்தால் நம்ம என்ன செய்ய, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம். அல்லது ஏதாவது நமக்கு மன சங்கடக்குரிய சங்கடத்துக்குரிய விஷயம் வந்தா கூட அல்லாஹ் அதை சோதிச்சு பார்ப்போம் சில பொழுது. அதாவது இந்த இடத்துல எப்படி நடந்து கொள்றான்னு சொல்லி நம்ம பொறுமை செஞ்சால் அது நமக்கு நன்மையாக ஆகிவிடும். எனவே வந்து நான் இஸ்திகாரா செஞ்சு போட்டும் இப்படி நடக்குதேன்னு சொல்லி யாரும் கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அல்லாஹ் முடிவு செஞ்ச ஒரு விஷயத்துல அது அந்த நேரத்துல நமக்கு வந்து கஷ்டமாக இருந்தாலும் அதுக்கு பின்னால என்ன நலவு இருக்குதுன்னு நமக்கு தெரியாது, அல்லாஹ்க்கு தெரியும். அப்ப எனவே நாம் இஸ்திகாரா செஞ்சு அல்லாஹ் இடத்துல ஒப்படைச்ச ஒரு விஷயம் வந்து அதுல நலவுதான் இருக்கும். அது எந்த கெடுதி எங்களுக்கு கண் முன்னால தெரிஞ்சாலும் நிச்சயமாக அது நலவுகளைத்தான் கொண்டு வரும் என்பதை ஒரு மூமின் ஆழமாக விசுவாசிக்க வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். எனவே இப்படி இஸ்திகாரா செஞ்ச ஒரு மனிதனுடைய காரியங்கள் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய உதவியால் அது பரக்கத்துக்குரியதாக இருக்கும்.